நிலைமை வந்து இன்னைக்கும் கவலைக்கடமா இருக்கு இன்று காலையிலிருந்தே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கரூர் மாநகரம் முழுவதுமே மாவட்டம் முழுவதுமே நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அவங்களுடைய உடல் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறது மொத்தமா அலுவலர்கள் மட்டும்தான் நம்ம கேட்கணும் மருத்துவமனைக்குள்ள காயம் பெற்றவங்களை பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு கேடயமாக தன்னை பயன்படுத்திக் கொண்ட ஆட்டோ டிரைவர் நண்பர் உள்ள அடிபட்டு அடிமட்டப்படுத்திருக்கிறார் ஹோம்கார்டு அக்கா அவங்க அடிபட்டு படுத்திருக்கிறாங்க எத்தனையோ பேர் தனக்கு பிடித்த யாரோ ஒருவரை பார்க்க வேண்டும் ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு வந்தவங்க அவங்க அடிபட்டு படுத்திருக்கிறாங்க தமிழகத்தில் இதற்கு முன்பு இது போல் நடந்ததில்லை இனி நடக்கக்கூடாது என்கின்ற அளவுக்கு இந்த நிகழ்வு நம்ம எல்லோரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது அது மட்டுமில்ல காயமடைந்தவங்க எல்லாமே ஐம்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்டவங்கட்டை எங்களுடைய வேண்டுதல் அதே நேரத்தில் இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்லை அவர்களுக்கு நாம் எல்லோரும் துணை இருக்க வேண்டும் அரசாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அதனால்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவங்க நான் தொலைபேசி மூலமா அப்பதான் சொன்னேன் இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ள அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கிறோம் காயமடைஞ்சவங்களும் வேகமாக குணமடைஞ்சு வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்பட்டா இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி தேவைப்பட்டா அவர்களுக்கும் உதவி செய்வதாக தீர்மானம் செய்திருக்கின்றோம் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு இல்லமாக நாற்பது பேருடைய வீட்டிற்கும் சென்று நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அவங்க இருக்கிறாங்க முன்னாள் மாவட்ட தலைவரன் சிவசாமி அவர்கள் முக்கியமானவங்க இருக்கிறாங்க முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கந்தசாமி ஐயா அவர்கள் எல்லோரும் நம்மளோடு இருக்கிறாங்க அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அவங்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம் காசோலையை வழங்க இருக்கின்றோம் இந்த நேரத்தில் இந்த துயரமான சம்பவம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் கூட கரூரை நோக்கி திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது எல்லோரும் உங்களுடைய வேண்டுதல் தாயமடைந்த ஐம்பத்தி ஆறு பேரும் வேகமாக வீட்டிற்கு வர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை வையுங்க அப்படிங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுதல் பத்து நண்பர்களுக்கு வேறு வேறு கேள்விகள் இருக்கும் கேளுங்கன்னா பதில் அண்ணா நேற்று கரூரில் அந்த சம்பவம் நடந்ததற்கு எனக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு நம்ம பேசுறோம் இருபத்தி நான்கு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசுறோம் இதுல பல தவறுகள் பல குளறுபடிகள் நடந்திருக்கிறது ஒன்று இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்கறமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்க டிப்ளை பண்றமா கிரௌட சரியான முறையில கண்ட்ரோல் பண்றமான்னு கேட்டீங்கன்னா இல்லை தமிழகத்தில் நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல ஐந்து பேர் வரிசையா இந்த கிரவுடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்தில் ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துக்கிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் அதனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை சரியான பர்மிஷனே கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு வேலைச்சாய்மை போறதை பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு அட ஒரு சின்ன ஒரு சந்தை அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது எதற்கு அது கொடுத்தாங்கன்னு தெரியல தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் லெட்டர் காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒருத்தவங்க அதை அனுப்பிச்சிருந்தாங்க அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டிருக்கிறாங்க அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யல அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார் ஐநூறு பேர் பந்தோபஸ்தில் இருந்தாங்க ஐநூறு பேர் ஐநூறு பேரில் இல்லைங்கண்ணா ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் கார்டு வண்டிகள் உட்கார்ந்து இருந்தவங்க இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கூட இல்லை ஒரு வண்டியில் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்காந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னாலும் ஏற்றுக்க முடியாதுங்களா ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்கண்ணா ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளை பண்ணணும் அல்ல அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறுன்னு மழுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கண்ணா டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லான் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா இல்ல அவங்க எல்லாம் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முன்னூறு பேர் போயிருப்பாங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளை பண்ணிட்டு என்ன அவங்க கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க மூன்றாவது இது பெரிய இழுபறி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி இந்த லேண்டுக்கு போய் பாக்கிறாங்க அங்க போய் பாக்கிறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிக்கணும் ஏன்னா உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலுச்சாம்பரத்துல எந்த வழி இருக்குங்கண்ணா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நாம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்திருக்கிறாங்க அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்யணும் காரணம் மத்த அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகணும் இல்ல செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டையர்ட் ரிட்டைய்ட் ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் கண் துடைப்புக்கு ஏதோ நடத்த கேள்வியே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்தி சொல்லுவான் பெர்மிஷன் கொடுக்காதீன்னு சொல்லுவான் இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா அதை கேட்கறக்கா ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறக்கா கலெக்டர் பொசிஷன் உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்டத்தினுடைய ஆட்சியரின் மீது உடனடியா முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் என்ன ஒரு பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காருன்னா சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியாவில பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசுகள் ஏன்னா மத்த மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங்கா இருக்கணும் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்கறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிடல் அட்மிட் அதனால தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கல அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு இஷ்யூ நடந்த பின்பு வருவதற்கு முதலமைச்சரா

தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு வித்ரா பண்றாரு ஆனா இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்கிறார் அஜித் குமார் கேஸ்ல அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும் அந்த கூட்டத்துல யாராவது டிரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்துல விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌட ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு லாட்ரி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ளே இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருந்தா நீங்க கேட்ட கேள்வி டிவி கே மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க உண்மையா பொய்யா நாயமா நியாயம் இல்லை தெரியாதுங்கண்ணா கோர்ட்டு பாக்கட்டும் ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயம் செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்கல்ல வெளியால் தானே செருப்பு வீசுவோம் செருப்பு எப்படி வீசுறாங்க ஏன் கரண்ட் கட்டாச்சு இதெல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இது நடக்காம இருக்கு கடைசியாக எங்களுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் மீது ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்குலாம் வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க இதெல்லாம் கிராமத்து பகுதிகள் மக்கள் வருவாங்க ஒரு சினிமா ஸ்டாரை பார்க்க இருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாயிண்ட் மற்ற அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரே பாயிண்ட் வச்சா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வராம என்ன பண்ணுவாங்க வீக்கெண்ட்ல வைக்கிறீங்க சனிக்கிழமை வைக்கும் பொழுது மக்கள் எல்லாரும் செய்வாங்க குழந்தை கூட்டிட்டு வர மாட்டாங்க திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகும் படிக்கும் நீங்க வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஒரு தூண்டுதல் சரி ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சினிமா ஸ்டாரை காட்டுவோம் அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிச்சு வைக்கணும் அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறக்கணும்னு யாரும் வரமாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனப்பான்மை கிடையாது பாவம் அவரும் மக்களை பார்க்கணும் ஆசையோட தான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதா நம்ம அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா இப்ப பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகுது அப்படி இருக்கும் பொழுது யார யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இதையெல்லாம் விஜய் அவர்கள் உணரணும் அதனால இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாத்தணும் இந்த வீக்கெண்ட் கான்செப்ட வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்ல மக்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுங்கிறக்கா வீக்கெண்ட்ல போறேன் என்ன நாயங்கன்னா வீக்கெண்ட்ல தான் கூட்டம் ஒரு வீக்கெண்ட்ல தான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனதான் பெண்கள் வருவாங்க சோ எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் பிரச்சனை அதனால நான் விஜய் அவர்கள் மீது நேரடியா குற்றச்சாட்டு சொல்லிங்கன்னா இதெல்லாம் உட்காஞ்சு ஆராய்ந்து வீக்கெண்ட்ல ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தான் செய்யும் நிச்சயமாக அவர்கள் இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் நம்ம எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றச்சாட்டோம் விஜய் தான் அக்யூஸ் நம்பர் அந்த கருத்தை நான் ஏத்துக்க மாட்டேங்க ஒரு கூட்டத்தை கூட்டுவது கூட்டத்துக்கு வர்றேன்னு விஜய் சொல்லலாம் அந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசனுடையது அந்த கூட்டத்திற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசனுடையது உங்களுக்கு இல்லையா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க அவங்க கோட்டில போய் வேற பர்மிஷன் வாங்கட்டும் வேற இடத்துல வாங்கட்டும் வேற இடத்துல கொடுங்க அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு நான் கூட்டணுன்னு நான் வந்தேன் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கு ஆயிரம் பேர் வரலாம் பத்தாயிரம் பேர் வரலாம் பத்து லட்சம் பேர் வரலாம் அவங்களுக்கு உரிமை இருக்கு இந்த இடைப்பட்ட தரகர் யாருன்னா அரசு அரசிங்கை பொறுத்தவரை தரகர் வேலையை செய்யணும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் பாதுகாக்கணும் அந்த வேலையை அரசு செய்யல விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்ல வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் தோத்திருக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சிக்கு நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்திருக்கிறாங்க அதனால் அரசு வெட்கி தலைகுனியனும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணும் சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்லாம் பக்கறாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்க ஸ்பாட்டுக்கு போவாங்க எஸ்பி பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வர்றாங்கன்னா ஸ்பாட்ல எஸ்பி டிஐஜி இருக்கணும் அவங்க வந்து நிக்கணும் அவங்க இருக்கணும் ஓ எதிர்க்கட்சி கூட்டம் நம்ம ஸ்பாட்டுக்கு போனா நம்மளை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி மக்கள் கூற எண்ணிக்கை தானே முக்கியம் அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பாரு அதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் கார்னர் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவன் இதை தாண்டி தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிற்கணும் நிற்க ஆரம்பித்து இருக்கின்றார்கள் நிற்பார்கள் நம்பிக்கை இருக்கு மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்தணும் இந்த வீக்கெண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வர்றதை அவாய்ட் பண்ணணும் அதே போல கடைசியா பெற்றோர்களுக்கு அண்ணா நாம் ஒரு வளர்ந்த மாநிலங்கண்ணா இது நேரடியா நான் உங்கள்ட்ட சொல்றேங்கண்ணா நானும் வயிறறிஞ்சு சொல்றாரு நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவில் நம்பர் ரெண்டாவது இடத்துல இருக்கிற மகாராஷ்டிராக்கு அப்புறம் படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாங்கண்ணா இருக்கு விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க தொத்த பாக்குறாங்க என்னன்னா அது உங்க அப்பா அம்மாக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்கள வீட்டில் தங்கம் தான் எல்லாருமே கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் இழந்திருக்கிறாங்க எதற்காக இப்படி ஒரு மேல தொங்குறது கோயில் மேல நிக்கிறது மசூதி மேல நிக்கிறது சர்ச் மேல நிக்கிறது டிரான்ஸ்ஃபார்மர் மேல நிற்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு ஏன் போய் அடையிறீங்க இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தாங்கன்னா நிக்கலாம் ரெண்டு பேர் என்ன பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர்னா ஆயிரத்தி எழுபத்தி ஸ்கொயர் ஃபீட் எத்தனை பேர் நிக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்னா நடக்காம என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்கன்னு யாரும் மேல சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்கணும் உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அது லைஃப் டைம் போச்சு அதனால நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைக்ல துரத்துறீங்க என்னது நீங்க கீழே விழுந்தா யாருக்கு பிரச்சனை மத்தவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க மட்டும்தான் அதனால அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு நான் ரொம்ப மனமு ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் மாநாடு போடுறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலாம் வாங்க இல்லாட்டி வராதிங்க டிவியில பாருங்க தொலைபேசியில கேளுங்க நியூஸ் பேப்பரை படிங்க எங்களுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியுமா தமிழ்நாட்டுல இதுதான் இருக்கணும் இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டுல ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தலை குடிஞ்சு நிக்கணும் வெற்றி கழகத்தினுடைய அனுமதி கடிதத்தை பாத்தங்கண்ணா அவங்க போட்டிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போறது மூன்று மணியிலிருந்து பத்து மணினா எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷனை கொடுக்குறீங்க இன்னைக்கு விஜய் அவங்க லேட்டா வந்தாங்கிறது முக்கியம் கிடையாதுங்க நான் அனுமதி கடிதத்திலேயே மூன்றுல இருந்து பத்து வரை இருக்கு அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் நம்ம விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் இருக்கு காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க

பயணத்தினுடைய வடிவமைப்புல கோளார் இருக்கு சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறதுக்கு ஒரு சரி விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பதில் கோளாறு இருக்கு அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துறோம் ஒரு அரசியல் தலைவர் போய்தான் ஆகணும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டுமென்று மக்கள் சாகணும் யாரும் விரும்பல தவறு நடந்திருக்கிறது எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரையை இன்னும் சேஃபா பண்ணணும் அப்படிங்கறத எங்க வேண்டுகோளும் தூத்துக்குடி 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 துப்பாக்கி சூடுல அந்த நியமிச்ச ஒரு நபர் ஆணையம் அறிக்கைப்படி இது வரைக்கும் கூட நடவடிக்கை எடுக்கல ஆனா இந்த ஒரு நபர் ஆணையம் எப்படி அண்ணா எனக்கு இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்க அண்ணா நம்பிக்கை இல்லை ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு முதலமைச்சர் அதுலயே ஊரவஞ்சகம் இருக்கு நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டு இல்லைங்களா எல்லாம் நல்லவங்க தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் இவங்களை தான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன் எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியலீங்கண்ணா இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் கேளுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதியை நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர் ஜட்ஜா இருந்தால் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ் பார்க்கணும் ரூட் காஸ் கீழே யார் வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவரம் ஆகுதுங்கன்னா எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கணும் அதை கண்டுபிடிச்சா தான் அந்த கிரௌடு எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணுங்கண்ணா மாப் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அஜித் குமார் கேஸில் நெஞ்சு நிமித்தி சிபிஐ கிட்ட கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இறந்திருக்காங்க ஏன் நெஞ்ச நம்பிக்கை ஏன் கொடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால உடனடியாக சிபிஐ கொடுங்க அதுல வரட்டும் ஒரு பக்கம் டிவி கே ஹைகோர்ட்டுக்கு போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு இத்தனை அது சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யார் தப்பு பண்ணாங்க தெரிந்த பிறகு எல்லாத்து மேல நடவடிக்கை எடுங்க யாரு மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேல ஏன் எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பது அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது முதலமைச்சர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி வெளியே வைங்க அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணி தப்பு பண்ணியா உள்ள கொண்டுவாங்க எதுவுமே செய்யாம என்ன பம்மாத்து வேலை பண்ணிட்டு அண்ணே சாரி அண்ணா ஆம்புலன்ஸ் அண்ணா ஆம்புலன்ஸ் அண்ணா பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிக்கையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்கண்ணா ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்றோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு ஃபுட்டேஜ பாக்குறோம் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க டாக் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க பாம்பு ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டியில் இல்லை இல்ல எங்கயோ ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் வண்டிகள் உட்கார்ந்து போலீஸ் வண்டியில் அவங்களுக்கு என்ன பிரயோஜனங்கண்ணா அதனால அவர்கள் பம்மாத்து வேலை செய்யறாங்க இரண்டாவது பத்திரிகை என்பவர் ஒரு கேள்வி கேட்டீங்க அண்ணே முதல்ல கேட்ட இடத்தை கொடுக்காம ஏன் இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லல இடத்த நீங்க கொடுத்துருக்கணும் கொடுக்கல அப்படின்னா சார் எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கும் இந்த இடம் தான் கொடுத்தோம் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பண்றாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா இளைஞர்கள் வர்றாங்க எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது இளைஞர் அன்கன்ட்ரோலபிள் இளைஞர் அவ்வளோ பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறான் அங்க நிக்கிறான் அதனால எல்லாம் ஒரு காவல்துறை உணரணும் இல்ல என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜின்னு ஒரு கோர்ஸே இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சு தான் அதிகாரி வந்திருக்கிறாங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரு கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளணும் அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அதுவரை அரசியல் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசல முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்றாங்கன்னா எந்த ஆங்கிள் பண்ண போறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பா அதை ஏத்துக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போடல திரும்ப அதே கேள்வி கேட்கிறேன் ஒரு டிஜிபின்னு போட்டா அத்து இருக்கும் அதிகாரம் இருக்கும் பொறுப்பு டிஜிபி அவரு யார்கிட்ட பேசுறாரு ஒரு டிஜிபின்னு போட்டா கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுத்தாலே மாத்திருவாங்க அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரவுண்ட்ல இருக்கும் நீங்க டிஜிபி ஏன் போடல ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் ஏன் போடல அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன் நான் பேசினேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க நான் சரி வர நீங்கள் கையாளுல சரி விஜய் வந்த நாள் நடந்துச்சுங்கிறீங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஏரோ ஷோ விஜய் எங்க வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இறந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் ஏன் இருந்தாங்க எழுபத்தி பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் எங்க போனாரா உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்டர் ஃபெயிலியர் கிரௌடு மேனேஜ்மெண்ட் லான் ஆர்டர் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல அவங்க மேல விஜய் மேல நான் வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மற்றபடி விஜய் தான் அதுக்கு காரணம் அதை ஏத்துக்க மாட்டாங்க விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு எடப்பாடி அண்ணா உரிமை ஒரு ஒருத்தர் வரலாம் ஆயிரம் பேர் வரலாம் ஒரு லட்சம் அது மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால் விஜய் அவர்கள் அவர் தான் காரணம் அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவப்பை சரியான முறையில் அவங்க பண்ணணும் அதை பண்ணல அண்ணா மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுனேன் அந்த பசங்க எல்லாமே ட்ரான்ஸ்ஃபார்மரும் மேலே ஏறுறாங்க அப்படிங்கிறக்காக அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க ப்ரிகாஷ்னரி மெஷர் கட் ஆகலை எனக்கு தெரிந்த வரை

ஆனா பிரிகாஷனரி மெஷர்ல டிஎன்இபி கட் பண்றாங்க ஏன்னா டிரான்ஸ்பார் மேல ஏறாங்க அடந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போறக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்ல ஆம்புலன்ஸ் எங்க தான் போகும் அதனால இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிர்களுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணும்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது பெரம்பலூரே டேஞ்சருங்கன்னா பெரம்பலூரே இட் வாஸ் வெரி க்ளோஸ் டு டேஞ்சர் ஆனால் பெரம்பலூர் நல்ல வேலை அன்னைக்கு அசம்பாவிதம் நடக்கலை நானும் டிவியை பார்த்தேன் அந்த வீடியோவை பார்த்தேன் ஓரளவுக்கு முன்னாள் காவல்துறை அதிகாரிங்கிற முறையில் பார்க்க முடியுங்கண்ணா பெரம்பலூர் வாஸ் டேஞ்சரான் அன்னைக்கு ஏதோ கடவுளுடைய இதில் தப்பிச்சாச்சு அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற திருவாரூரில் விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேற அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூரில் வேலுச்சாமிபுரத்தினுடைய ரோடு அன்ஃபிட் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்பிட் ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேத்துக்கான இடம் அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர்த்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குளறுபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய வடிவமைப்பு தான் பிரச்சனையோ தவிர விஜய் அவர்கள் பிரச்சனை இல்லை அவருக்கு உரிமை இருக்கு யார வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் சந்திப்பார்கள் உளவுத்துறை என்ன என்ன சாதிச்சாங்க நீங்க சொல்லுங்க கள்ளக்குறிச்சியில டி எம் கே காரம் போய் விற்கிறான் என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரின் பேர் நாங்க போட்டோம் பண்ணல இந்தியன் ஏர்போர்ட் ஷோல எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை அவங்க சொல்றாங்க மூணு மணில இருந்து மக்கள் செய்றாங்க சரி மூணு மணிக்கு உளவுத்துறை தூங்குச்சா அஞ்சு மணிக்கு தூங்குச்சா ஏழு மணிக்கு தூங்குச்சா ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க இன்னும் கொஞ்சம் போலீஸ் போர்ஸ் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட்டுக்கு போங்க அப்ப உளவுத்துறை என்னதான் செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி ஏடிஜிபினுடைய நுடைய வேலையா உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கற துறையா மாறிடுச்சு முதலமைச்சருக்கு டெய்லி காலைல எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பிரீபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இட்லி சாப்பிட்டா பூரி சாப்பிட்டா இதான் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தா இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை கொடுக்கல அது நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியினுடைய சாவக்கேடு இன்டெலிஜென்ஸ் பெயிலியர் நான் ஆங்கிலத்திலேயே பேசிட்டு போயிடும்